வணக்கம் அன்பு உறவுகளே. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டு. பார்த்திங்கன்னா இந்த கூடை இது வந்து பாருங்கள், இது வந்து முற்றிலும் மாறுபட்ட கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கூடை. இது வந்து நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது ஒரு நியூ மாடலாக இருக்கும், சரிங்களா? ரிட்டன் கிஃப்ட்டுக்காக தான் நான் ரெடி பண்ணினேன். என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. நாமளும் வந்து ஈஸியாக சரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். கண்டிப்பாக இது பண்ண முடியாதுங்க. நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு வரவே இல்லை. இது நீங்கள் கூட நினைக்கலாம், இதை வந்து இப்படி நம்ம சரிசமமாக வச்சுட்டு இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. அதுதான் கிடையாது. அடியும் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோணலான ஒரு கோடைங்க, சரிங்களா? கூடை கோணல் இந்த மாதிரி வந்து நமக்கு இதெல்லாம் வந்து ஒரு சேலஞ்சுங்க உண்மையிலேயே. கண்டிப்பாக நான் இதில் வந்து ஜெயிச்சிட்டேன். கண்டிப்பாக என்னோடய யூடியூப் சேனலை வந்து பார்ப்பாங்க, பார்க்கும்போது சொல்கிறேன், நான் ஜெயிச்சிட்டேன். நான் வந்து இதை போட்டுட்டேன். இது பாருங்க, நான் வந்து கைப்பிடி கூட வைக்கலைன்னா சொருகலை. நான் சரி அதுக்குள்ளே போட்டு காமிச்சிடலாம், ஏன்னா இதை நம்ம முடிச்சிட்டோம்ல. எப்பயுமே வந்து ஒருத்தர் நம்மகிட்ட வந்து ஒரு சவால் விடும்போது கண்டிப்பாக வந்து அதை போட்டு முடித்த ஒரு ஹாப்பி இருக்கும்ல, அதுக்காக நான் வந்து நம்ம மக்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை காமிக்கிறேன். உண்மையிலேயே இது ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு பாருங்கள். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு, நியூ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சொல்லப்போனால் ஃபஸ்ட் டைம் இன் யூடியூப்னு கூட சொல்லலாம் இந்த மாதிரி மாடல் போட்டிருக்கிறது. ஃபஸ்ட் டைம் இன் யூடியூப்பு, தமிழ்நாட்டிலேயே நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன்னு கூட சொல்லுவேன். தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, இந்தியாவிலேயே நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த கூடையை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இது சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மறக்காமல் இந்த கூடையோட எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்பவே வந்து அழகாக இருக்குங்க கூடை. இந்த ஒயர் பார்த்திங்கன்னா நான் இன்னும் சொருகலை, அதனால் உங்களுக்கு அது கொஞ்சம் இதாக இருக்குது. நாளைக்கு நான் சொருகிடுறேன். சொருகி முடிச்சுட்டு நான் வந்து இதோட நீட் ஃபினிஷிங்கை வந்து சார்ட்ஸில் வந்து நான் போட்டு காமிக்கிறேன். இது வந்து இப்போ நிறைய ரிட்டன் கிஃப்ட்டுக்காக வந்து கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி கூடைகளை வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்காக கொடுக்கலாம். உங்களுக்கு வேணும் இந்த மாதிரி நியூ மாடலாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே, thank you.